என்னுடைய பணிவான வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதில் ப்ரெஸ் மீட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆடியோ லான்ச் ப்ரெஸ் மீட் நடக்கும், அப்புறம் மூவி ப்ரீ ரிலீஸ்க்கு ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும், இல்லைனா சக்ஸஸ் மீட் நடக்கும். ஆனால் இந்த ப்ரெஸ் மீட்டை எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முறையாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது சக்ஸஸ் மீட்டா இது என்னன்னே தெரில. ஏன்னா நேற்று காலையில் நான் ஊரில் இருந்தேன். சதீஷ் ஃபோன் பண்ணி இது மாதிரி ப்ரொடியூசர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு, நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்களும் முருகானந்தமும் வரணும் அப்படின்னு. ஏங்க என்னாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ப்ரொடியூசர் வருவாரா? கண்டிப்பாக ப்ரொடியூசர் வராரு அப்படின்னா, நாங்கள் சரி ப்ரொடியூசர் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வராரு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நடிகர்கள்லாம் வந்து தான் ஆகணும். அப்புறம் அங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வரல அப்படின்னாங்க. ஏங்க ப்ரொடியூசர் வரல அப்படின்னா, அவர் வர மனநிலையில் இல்லை அப்படின்றாரு. அப்புறம் கேட்டால் அவர் ரூமில் வந்து அழுதுட்டு இருக்காரு அப்படின்றாங்க. என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் எங்கள் படத்தோட சேர்த்து 9 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. 9 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்க்ரீனில் வந்து இல்லை எந்த படத்துக்குமே வந்து இங்கே வந்து ஷோ வந்து கிடைக்கல. அப்படியே ஒரு சில படத்துக்கு கிடைச்சாலுமே இப்போ நீங்கள் பழைய படங்கள்லாம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அது ரிலீஸ் நானே போய் பழைய படங்கள் ரிலீஸ் ஆனால் நான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த இதில் அதுக்கு கிடைக்கிற மெயின் ஸ்க்ரீன்ஸ் கூட எங்கள் படத்தில் வந்து ஒரு ஷோ கிடைச்சதுன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இங்கே அந்த ஒரு ஷோ கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ நான் ஒரு 5 பேர் அந்த இப்போ டிக்டாக் படத்துக்கு ஒரு 10 பேர் போகிறாங்க அப்படின்னா, 10 பேர் போனால் அந்த தேட்டரில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, ஏன்னா ஷோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. என்னன்னு கேட்டால் அந்த 10 டிக்கெட் வந்தால் 10 டிக்கெட்டையும் இந்த படம் இந்த ஒரு பெரிய படம் தான் ஓடுது, இந்த படம் தான் நாங்கள் ஓட்டுவோம், நீங்கள் அந்த படத்துக்கு போங்கன்னு சொல்லி அவங்களே தேட்டரே வந்து கன்வெர்ட் பண்ணி வர்றவங்களையும் அந்த மாதிரி படத்துக்கு போக சொல்லிடுறாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன சின்ன படங்கள் எங்களை மாதிரி படங்கள்லாம் ஒரு முகம் தெரியாத ஆளோ இல்லை புது இயக்குனர்களோ புது டைரக்டர்களோ ஒரு புது டைரக்டரோ இல்லை புது ப்ரொடியூசரோ ஒரு படம் பண்ணும் பொழுது ஆடியன்ஸ் அப்படியே எங்கள் மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் படம் பிக்கப் ஆகிற வரைக்கும் கம்மியான ஆடியன்ஸ் தான் கண்டிப்பாக தேட்டருக்கு வர முடியும். ஸோ இதுலேயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரிலீஸ் ஆன 9 படங்களும் கிட்டத்தட்ட இதே நிலமை தான். ஸோ ஒவ்வொரு ப்ரொடியூசரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட உண்மையாக சொல்லணும்னா போஸ்ட் ஓட்டின காசு கூட வந்து கண்டிப்பாக யாருக்குமே வராது. ஸோ இந்த நிலமை இப்படியே போயிட்டு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர புது புது ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஒரு புதுமுக இயக்குனர்லாம் எப்படி நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர முடியும்? இது யாரையும் இங்கே தப்போ குத்தமோ நான் வந்து சொல்ல வரல. ஆனால் இப்போ இருக்க சினிமா சூழ்நிலை வந்து அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே வந்து பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பட்ஜெட்னா என்ன? பெரிய பட்ஜெட்னா ஒரு 30 கோடி 50 கோடி 100 கோடினா அது பெரிய பெரிய பட்ஜெட். இல்லைனா ஒரு மீடியம் பட்ஜெட்னாங்க, இல்லைனா ஒரு ஸ்மால் பட்ஜெட். நான் வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட் நடிகர்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஸ்மால் பட்ஜெட்டே வந்து ஒரு 3 கோடி 4 கோடின்றாங்க. ஆனால் என்ன மாதிரி ஆட்களுக்குலாம் 3 கோடி 4 கோடின்றது பெரிய பட்ஜெட் தான். இப்போ ஒரு 30 கோடி 40 கோடி பண்ணால் என்ன வால் டைமில் என்ன லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆகலாம். நான் அதில் வரும் அது மாதிரி நான் 30 படங்கள் பண்ணுவேன். நான் வந்து 2013லேருந்து நான் மூடர் கூடம் தான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இப்போ 2014 இது வரைக்கும் என்னோட 6 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஒரே ஒரு புது ஒரு நம்பிக்கையோட தான் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டும் நான் அட்டன் பண்ணுவேன். ஆனால் இது எனக்கு கடவுள் ஏதோ I am grateful to கடவுளுக்கு நன்றி, நான் நடித்த அத்தனை படமும் ரிலீஸ் ஆகுது. என்னோட ப்ரொடியூசர்ஸ்க்கு நன்றி, ஏன்னா படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. படம் ஓடுதா என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம், என்ன மாதிரி அப்கமிங்ஸ், ஏன்னா எனக்கு வந்து சினிமாவில் வந்து ஒரு பேக்ரவுண்டோ இல்லாத மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு, நான் சினிமாவுக்கு நேர்மையாக இருக்கேன், என் உழைப்புக்கு உண்மையாக இருக்கேன். ஆனால் இதையும் மீறி நாங்கள் இதை போராடி ஜெயிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வயசு போயிடுது. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு புதுமுக இயக்குநர்களோ புதுமுக நடிகர்களோ எப்படி வந்து சினிமாவை நம்பி வர முடியும்? ஸோ இது வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா அது கண்டிப்பாக ப்ரெஸ் உங்களால் மட்டும்தான் முடியும். இது நீங்கள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் நியாயம் எதுன்னு எது எது அப்படின்னு பார்த்து இது எப்படி, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள், ஏன்னா இங்கே நடிகர்லாம் நானும் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். இப்போ நாங்கள் பேசினாலும் எத்தனை பேர் அது எத்தனை வியூ போய் சேரும் மக்கள்கிட்ட, இல்லை இது யார்கிட்ட இது கொண்டு போய் சேர்க்கணும், இது யாரை மீட் பண்ணால் சரியாகும் அப்படின்றது அது நீங்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நடிகனை விட்டுருங்க, ஆனால் ஒரு ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு வந்து பணத்தை போட்டெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு 8-9 ப்ரொடியூசர் வந்து காலின்னு தான் சொல்லுவோம். ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விதமாக இந்த ப்ரெஸ் மீட் அமையும் அப்படின்னு தான் நான் இங்கே உங்களை எல்லாத்தையும் நான் மன்றாட கேட்கிறேன். இதுதான் நான் சொல்கிறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை.